உலகம் முழுவதும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் அதிகரித்து வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை நாள்தோறும் 2 சிறுமிகள் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பாலியல் தொந்தரவுகளிலிருந்து பெண் குழந்தைகளை பாதுகாப்பது எப்படி என்பதை இப்போது பார்க்கலாம்.
பெண் குழந்தை பிறந்துவிட்டால் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்துவிட்டாள் என்று பூரிப்படைந்ததும், பெண்ணாய் பிறக்க மாதவம் செய்திருக்க வேண்டும் என்று பெருமைப்பட்டு கொண்டதும் ஒரு காலம். அந்த பொற்காலம் இன்று மலையேறிவிட்டது. வீட்டுக்கு வெளியே கூட நம்பி விளையாட வைக்க முடியாத அளவுக்கு பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் கொடுமை அதிகரித்து விட்டது. இதனால் பெண் குழந்தைகளை கண் இமை போல் பாதுகாக்க வேண்டியிருப்பதாக கூறுகின்றனர் தாய்மார்கள்.
பையனை வளர்த்துறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இதே பொண்ணை நான் வளர்த்தும் போது ரொம்ப சிரமப்பட்டு தான் வளர்த்துறேன். ஒரு எல்கேஜி சேர்த்துறதுலேருந்து கொண்டு போய் விடுறதுலேருந்து கூட்டிகிட்டு வர்றதுலேருந்து நமக்கு நாமளே கேர் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குது. பொண்ணை வளர்த்துறது வந்து கண்ணுக்குள்ளே வச்சு வளர்த்த வேண்டியதாக இருக்குது. வெளியில் அனுப்பிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் நம்ம ரொம்ப பயந்துட்டு தான் இருக்கணும். அதே சமயம் நம்ம வீட்டில் விட்டுட்டு நம்ம வெளியில் போயிட்டு வந்தாலும் ஒரு பயந்த சூழ்நிலை தான் இருக்குது. அக்கம் பக்கத்துலேயும் நம்ப முடியல, சொந்த பந்தத்துலேயும் நம்ம நம்ப முடியல. ஒரு பொன் பிள்ளைய வளர்த்துறது வந்து எவ்வளோ ரொம்ப கஷ்டங்கிறது வந்து ஒரு தாய்மாருக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு.
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கோ இல்லை என் குழந்தையோட ஃப்ரெண்டு வீட்டுக்கோ அனுப்புறக்கோ, எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கோ, ரிலேஷன் வீட்டுக்கோ அனுப்புறதுனாலே எங்களுக்கு பயமாக இருக்குது. பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லாதங்காட்டிக்கு எங்கேயுமே தனியாக அனுப்ப முடியறதில்ல. எங்கேனாலும் நாங்களே கூட்டிகிட்டு போயிட்டு கூட போய் இருந்து பார்த்து மறுபடியும் ரிட்டன் நாங்களே கூட்டிகிட்டு வர மாதிரி இருக்குது.
3 வயதிலிருந்தே பாலியல் தொந்தரவுக்கு ஆளாவதாக எச்சரிக்கின்றன குழந்தைகள் நல அமைப்புகள். குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் இடையேயான இடைவெளி அதிகரிப்பே இதற்கு காரணம் என குற்றம் சாட்டுகிறது ஆசிரியர் தரப்பு. எது எதற்கோ நேரத்தை செலவிடும் தாய்மார்கள் குழந்தைகளை புரிந்து கொள்ளவும் நேரம் ஒதுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய வாதம்.
பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது நம்ம நாட்டில். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைகளுக்கும் அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி தான். ரொம்ப நேரம் குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அம்மாக்களுக்கு நேரம் இல்லை. எல்லா பெண்களுமே இன்றைக்கி வேலைக்கு போக வேண்டிய கட்டாய சூழலில் இருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு வயசுக்கு வந்த வாட்டி தான் பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி சின்ன குழந்தையிலேருந்தே பெண்களை வந்து ரொம்ப நல்ல சூழலில், பாதுகாப்பான சூழலில் வளர்த்தணுங்கிற மிகப்பெரிய கட்டாயத்தில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். பக்கத்து வீட்டில் விளையாட விடும்போதோ அல்லது பள்ளிக்கூடங்கள் சென்றுட்டு பஸ்ஸில் ஆட்டோவில் போயிட்டு வரும்போதோ என்னெல்லாம் நடக்குதுங்கிறது சகலமும் அம்மா கூட ஷேர் பண்ணணும். அம்மாவுக்கும் பெண் குழந்தைகளுக்கு இடையேயான அந்த அந்யோன்யமானது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ தான் இந்த பாலியல் வன்கொடுமையானது தடுக்கப்படும்.
குழந்தைகளின் மனங்களை கெடுப்பதில் நவீன தொழில்நுட்பத்துக்கும் இடமுண்டு. செல்போன், இணையதளங்களை குழந்தைகள் பயன்படுத்தும் போது அதை கண்காணிக்க வேண்டியதும் அவசியம் என்பது மனநல மருத்துவர்களின் எச்சரிக்கை.
குழந்தைகளை தனிமையில் விடுவதை தவிர்த்து படிப்பிலோ அல்லது பயனுள்ள வேலைகளிலோ ஈடுபடுத்த வேண்டும் என்பது அவர்களின் அறிவுரை.
செல்போன்கள் மற்றும் மேலே நெட்டு, ட்விட்டர், ஃபேஸ்புக் இதெல்லாம் இவங்க பார்க்குறப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இதில் வரக்கூடிய விஷயங்களை வச்சு அவங்க திசை மாறி போகிறாங்க. இந்த திசை மாறி போகிறப்போ பெண் குழந்தைங்களுக்கு எதிராக வன்முறை நடக்குது. ஈஸியாக பெண் குழந்தைங்களை ஏமாற்றப்படுகிறார்கள், தூண்டப்படுகிறார்கள். பருவ உணர்ச்சிக்கு ஏற்ப அவங்க உணர்ச்சிகளை தூண்டி அவர்களுக்கு வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள்ன்ற செய்திகள் எல்லாம் இதனால் வருது.
பெண் குழந்தைகளுக்கு ஏற்படும் பாலியல் தொந்தரவுகள் பெரும்பாலும் உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் மூலமே அதிகம் நடக்கிறது என்பது ஒரு அதிர்ச்சி தகவல். நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களிடம் குழந்தைகளை விட்டாலும் அதையும் கண்காணிக்க வேண்டியது அவசியம். அந்த கால கூட்டு குடும்ப வாழ்க்கை இப்போது இல்லாமல் போனதுதான் பாலியல் வன்முறை அதிகரிப்புக்கு காரணம் என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்து.
பெரும்பாலும் பாலியல் வன்முறை அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாகத்தான் உண்டாகிறது என்று ஒரு ஆராய்ச்சி சொல்கிறது. தெரிந்தவர்கள் என்றால் யார்? சொந்தக்காரர்களாக இருக்கலாம், வீட்டில் வேலை செய்கிற டிரைவர்களாக இருக்கலாம், இல்லை வேறு ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், செக்யூரிட்டி, யாராக வேண்டுமானாலும் பாலியல் வன்முறை தெரிந்தவர்கள் மூலமே உண்டாகிறது என்று ஒரு ஆராய்ச்சி சொல்கிறது.
அந்த காலத்துலலாம் 6 மணிக்கு மேலே இப்போ கேர்ள்ஸ் பொண்ணுங்க வந்து வெளியிலே போகக்கூடாதுன்னுவாங்க. பட் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே தான் மெயினாக எல்லோரும் வெளியிலே போகிறது கேர்ள்ஸு. அதனால் அதெல்லாம் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நிறைய. அப்போது எல்டர்ஸ் இருந்தாங்க வீட்டில். ஸோ அந்த ஐயோ சத்தம் போடுவாங்களே வீட்டுக்கு வரணும்னு அந்த எண்ணம் இருக்கும். இப்போ யாரும் ஒன்றும் கேட்குறதும் இல்லை. கேட்டால் ஜாபு, அப்புறம் நைட் டியூட்டீஸு எல்லாம் வருது. அதெல்லாம் main reasons why all this is happening.
பள்ளி குழந்தைகளில் 53% பேர் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. பெண் குழந்தைகளுக்கு நல்ல தொடுதல் எது, கெட்ட தொடுதல் எது என்பதை 5 வயது முதலே சொல்லிக் கொடுக்க வேண்டியது கட்டாயம் என்று எச்சரிக்கும் நிபுணர்கள் முன்னெச்சரிக்கையாக தற்காப்பு கலைகள் கற்றுத்தருவதும் அவசியம் என்கின்றனர்.
வயது வித்தியாசமே இல்லாமல் பெண் குழந்தைகளை வந்து மிகவும் கொடுமைப்படுத்துகிறாங்க. இதற்கு வந்து பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம வந்து எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து 4th 5th படிக்கும் போதே அந்த குழந்தைக்கு பேட் டச் குட் டச் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லித்தரணும். வீட்டில் வந்து அப்பா அண்ணா எந்த உறவுகளை தவிர வேற யார் வந்தாலும் தொடக்கூடாது, தொட்டு பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லித்தரணும். வெளியில யாராவது ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு நண்பர்களோ யார் வந்து கூப்பிட்டாலும் தனியான இடத்துக்கு கூப்பிட்டா போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி வைக்கணும்.
More than 53% of children in India are செக்ஷுவலி அப்யூஸ்ட், இந்த பாலியல் வன்முறைக்கு ஆளாகிறார்கள் என்று ஒரு ரீசன்ட் ஆராய்ச்சி சொல்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். 8 to 12 years வந்து பெண்களுக்கும் சரி சிறு குழந்தைகளுக்கு நம்ம தற்காப்பு முறைகளை சொல்லிக் கொடுப்பது மிகவும் நல்லது.
பாலியல் வன்முறைக்கு ஆளாகும் குழந்தைகள் மன ரீதியாக பாதிக்கப்படுவதால் அவர்களது படிப்பு, மன வளர்ச்சி ஆகியவை பாதிக்கப்படுகின்றன. இதனால் குழந்தைகள் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள வாய்ப்பிருப்பதால் அவர்களுக்கு முறையான கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும் என்பதே மனோதத்துவ நிபுணர்களின் வேண்டுகோள். கண் கெட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் செய்யாமல் வரும் முன் காப்பது அவசியம் என்பதை பெற்றோர் உணர வேண்டும். சன் சிறப்பு செய்திகளுக்காக குருசாமியுடன் சந்தோஷ் மற்றும் ராஜா.